இஸ்லாமிய மாதமான ரமலான் முழுதும் நோன்பு நோற்று அடுத்து வரும் ஷவ்வால் மாதத்தின் முதல் நாள் அன்று கொண்டாடப்படும் பெருநாளே ஈதுல் ஃபிதர் எனும் ஈகை திருநாளாகும். ரமலான் முழுவதும் நோன்பு நோற்று பாவக்கரைகளை போக்கி பின்னர் ரமலான் கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதத்தின் ஆரம்பத்தையும் முடிவையும் தெரிந்து கொள்வதற்கு பிறைதான் அடையாளமாகும். பிறை பார்த்து ரமலானை ஆரம்பித்தோம், பிறை பார்த்து ரமலானை கொண்டாடுகிறோம். இஸ்லாத்தில் இரு பெருநாட்களில் நோன்பு பெருநாளும் ஒன்று. வருடம் முழுவதும் வறுமையில் வாடி வதங்கி உணவிற்கு வழியின்றி திண்டாடும் சகோதரர்கள் எத்தனை எத்தனையோ பேர். இவர்கள் பெருநாளில் மட்டுமாவது தம் வறுமையை மறந்து மகிழ்வாக இருக்க வேண்டும். இந்த உயரிய நோக்கில் நம் ஏழை சகோதரர்களின் துயர் துடைக்க இஸ்லாம் நோன்பு பெருநாள் தர்மத்தை கடமையாக்கியுள்ளது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நிறைவேற்றக்கூடிய அந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது உங்களுடைய நோன்பிலே ஏற்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காகவும், பெருநாளுடைய அன்று ஏழைகள், வறியவர்கள், துன்பத்திலே கஷ்டத்திலே உள்ளவர்கள் உணவாக ஆகாரமாக கொள்வதற்காகவும் இது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற அந்த கடமையை இரண்டு கிலோ நானூறு கிராம் என்று அகில இலங்கை ஜம்மியத்துலமாவுடைய ஃபத்வா குழு தீர்மானித்திருக்கிறார்கள். உணவாக கொள்ளக்கூடிய அரிசி நம்முடைய நாட்டுடைய பிரதானமான உணவான அந்த தானியத்தில் இருந்துதான் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதனை நாங்கள் ரமலானுடைய காலத்திலே கொடுக்க முடியுமாக இருந்தாலும் அதனை பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னர் கொடுப்பது மிகவும் சிறப்பானது, ஏற்றமானது, பொருத்தமானது. ஏனென்றால் அதனுடைய நோக்கம் ஏழைகள் அதனை அனுபவிக்க வேண்டும், அவர்களும் செல்வந்தர்களோடு சேர்ந்து அன்றைய தினத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டும் என்பதன் காரணமாகத்தான் அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது.
நபி அவர்களுடைய பெருநாள் ஒரு அழகான முன்மாதிரியான பெருநாளாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாளுடைய தினத்திலே காலையிலே சாப்பிட்டு விட்டு பெருநாளுடைய தொழுகைக்கு சென்று விட்டால் செல்லும் பொழுது ஒரு வழியாலும் திருப்பி வரும் பொழுது ஒரு வழியாலும் வருவார்கள். ஏனென்றால் அங்கு செல்லக்கூடிய நேரத்திலே திரும்ப வரக்கூடிய நேரத்திலே அனைவருக்கும் முசாபா செய்து கொள்வதற்காக வேண்டி. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளையும் பெருநாளுடைய தினத்தை சந்தோஷங்கள் கழிப்பதுடன் இபாதத்துகளுடன் கழித்திருக்கிறார்கள். அந்த நாளிலே பெருநாளுக்கு பெருநாளுக்கென்றே உள்ள அந்த பெருநாளுடைய ஹொத்துபா, அதேபோல் பெருநாள் தொழுகை, அதேபோல் மக்களை சந்திப்பது, தன்னுடைய உறவினர்களை சந்திப்பது போன்ற நல்ல விடயங்களினை அந்த நாளை கழிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
பெருநாள் அருள் வளமும் புனிதமும் நிறைந்தது என நபி அவர்கள் குறிப்பிடுவதால் அன்று இறைவனை தொழுது அருள் வளத்தை வேண்டியும் தன் நலன், உறவினர் நலன், நாட்டு நலன் நாடியும் இறைவனிடம் இறைஞ்ச வேண்டும். வருடந்தோறும் முஸ்லிம்களின் வாழ்வில் ரமலான் வசந்தம் வீசுகிறது. உலகம் முழுவதும் நோன்பு பெருநாளை கொண்டாடும் முஸ்லிம் சகோதரர்களுக்கு நாமும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். Eid Mubarak.